அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அவசரமான தேவைகளையும் பெரிய தேவைகளையும் உடனடியாக ஒரே இருப்பில் நமக்கு கபூல் செய்து தரக்கூடிய ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். யாருக்காவது பெரிய தேவை இருக்குது, அவசியமான தேவை இருக்குது, உடனே கபூல் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் ஒரு இடத்துல அமர்ந்து இந்த அமல் முழுவதையும் நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உடனே பதில் தருவான். அவனிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். அந்த அமல் என்ன அப்படின்னா, நாட்டங்கள் நிறைவேற சுத்தமான ஓரிடத்தில் இரண்டு ரக்காத் தொழுது கிப்லாவை முன்னோக்கி தனித்திருந்து சூரா ஃபாத்திஹா, சூரா ஆல இம்ரானின் இறுதியிலுள்ள யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்பிரு வசாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ வலல்லக்கும் துஃப்லிஹூன் என்ற இந்த ஆயத்தையும் ஆயத்துல் குர்ஷியையும் சூரா இஹ்லாஸையும் சூரா கதிரையும் ஓதி பின்பு யா கதீமு யா காயிமு யா தாயிமு யா ஹையூ யா கையூம் யா ஃபர்து யா சமது என்று பத்து தடவை ஓதி ஒருவன் இறைவனிடம் தன் நாட்டத்தை எடுத்துரைத்து இறைஞ்சின் அது இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி அருளப்படும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை என பெரியோர்களால் கூறப்படுகிறது. அதாவது சுத்தமான ஒரு இடத்துல அமர்ந்து இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் செய்து உங்களுடைய தேவைகளை முன்வைத்து இந்த இரண்டு ரக்காத் தொழுகையை எந்த சூறா வேணாலும் நீங்கள் ஓதி தொழுகையை முடிச்சுட்டு சூரா ஃபாத்திஹா ஒரு முறையும் சூரா ஆல இம்ரானில் உள்ள இந்த கடைசி வசனத்தையும் யா யுஹல்லதீன ஆமனுஸ்பிரு சாபிரு ராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன் இந்த வசனத்தை ஒரு முறை ஓதிட்டு ஆயத்துல் குர்ஷியை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு சூரா இஹ்லாஸை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு சூரா கதிரை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு பிறகு இதில் சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஏழு திருநாமங்களை பத்து முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அந்த பத்து திருநாமங்களும் தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த முறையில் இந்த அமலை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் நிறைவேற்றி பிறகு உங்களுடைய துஆவை நீங்கள் சஜிதாவினுடைய நிலையில் கூட நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஒருபோதும் மறுக்க மாட்டான். உங்களுடைய அனைத்து துஆக்களுக்கும் உடனடியாக பதில் தருவான். இது அனுபவபூர்வமான ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது பெரிய தேவைகள் இருக்குது, என்னுடைய லட்சிய கனவுகள் நிறைவேறணும், அல்லது என்னுடைய ஆசை விருப்பங்கள் நிறைவேறணும், அல்லது என்னுடைய இந்த கஷ்டம் லேசாகணும், என்னுடைய இந்த துன்பம் நீங்கணும், என்னுடைய இந்த அவசர தேவை பூர்த்தியாகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் நீங்கள் இந்த அமலை மட்டும் சரியாக முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹ் பதில் தருவான். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய எல்லாமே சிறப்பு மிகுந்தது, துஆ கபூல் ஆகக்கூடிய அனைத்துமே உள்ளடக்கியது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம முதல்ல தொழுகிறோம், அடுத்தது சுரா ஃபாத்திஹாவை ஓதுறோம், அடுத்தது ஆயத்துல் குர்ஷியை ஓதுறோம். இது எல்லாமே துஆ கபூல் ஆகக்கூடியது. சுரா கதிரை ஓதுறோம், சுரா ஆல இம்ரானில் உள்ள கடைசி வசனத்தை நம்ம ஓதுறோம். இன்னும் துஆ கபூல் ஆகக்கூடியதில் மிகவும் சிறப்பு அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கக்கூடியது அப்படின்னா அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் தான். அதுலேயும் இதில் ஏழு திருநாமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ் மறுக்காமல் நமக்கு பதில் கொடுக்கக்கூடியது. எனவே இந்த அமலை மட்டும் நீங்கள் சரியாக முடிச்சுட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க. அல்லது இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு அன்றாட தேவைகள்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகுது அப்படின்னா இதை நீங்கள் தொடர்ந்து கூட தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பாக்கி வச்சிருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை நாம் ஒவ்வொருவரும் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.